Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். பிரபல பாலிவுட் நடிகர் அமீர்கானுடைய தயாரிப்பில் நிதி திவி சர்மாவுடைய திரைக்கதை எழுத்துல RS Prasanna இயக்கி சமீபத்தில் தியேட்டரில் ஒரு பாலிவுட் படமாக ரிலீஸ் ஆகிருக்கிற Sitaare Zameen Par படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் பாலிவுட் படமாக இருந்தாலும் நல்ல அழகான தமிழ் டப்பிங்லேயே தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2018 ஸ்பானிஷ் படமாக ரிலீஸ் ஆன சாம்பியன் படத்தினுடைய அஃபிஷியல் ரீமேக். இந்த படத்தில் Aamir Khan, Genilia D'souza, குர்பால் சிங், தோலி அஹுவாலியா இவங்களோட இன்னும் ஒரு 10 ஸ்பெஷல் ஆர்டிஸ்டும் நடிச்சிருக்காங்க. ஆரோஷ் தத்தா, ரிஷி சஹானி, கோபி கிருஷ்ணா வர்மா, வேதாந்த் சர்மா, நமன் மிஸ்ரா, ரிஷப் ஜெயின், ஆஷிஷ் பென்சே, சாம்வித் தேசாய், ஆயுஷ் பன்சாலி, சிம்ரன் மங்கேஷ்கர். இந்த 10 பேரும் பார்த்தீங்கன்னா இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பர்சன். இந்த படத்தினுடைய மையக்கரு என்னன்னா, ஒருத்தன் வாழ்க்கையில் ரொம்ப முன்கோபி, ஈகோ பிடிச்சவன், எதுக்கெடுத்தாலும் பயம், ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும்னாலும் பயம், சுயநலம் மட்டுமே முக்கியம்னு இருக்கிறவன், அவனுடைய மனைவியினுடைய எதிர்பார்ப்பை கூட பூர்த்தி செய்யாதவன், அவனுக்கு இந்த அறிவுசார் சவால் கொண்ட மனிதர்கள், இந்த intellectually challenging person இருக்காங்க இல்லையா, அவங்க பாடம் எடுத்தா எப்படி இருக்கும், இதுதாங்க இந்த படத்தினுடைய மைய கரு. இதுக்கு எப்படி கதையும் திரைக்கதையும் எழுதியிருக்காங்கன்னா, Aamir Khan டெல்லி பேஸ்கெட் பால் டீமோட ஜூனியர் கோச்சாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. முன் கோவத்தால் சீனியர் கோச்சை அடிச்சிடுறாரு. அதனால 3 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அந்த கோவத்தில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி போலீஸ் வண்டி மேலே மோதிடுறாரு. அவரை நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்திடுறாங்க. இவரோட ப்ரொஃபைலை பார்த்த நீதிபதி, இவர் ஒரு பொறுப்பான வேலையில தான் இருக்காரு, அதனால இவருக்கு அபராதமோ கடுமையான தண்டனையோ கொடுக்கறதுக்கு பதில் ஒரு கம்யூனிட்டியில் போய் சோசியல் சர்வீஸ் பண்ணட்டும், அப்போ தான் திருந்துவார், இனி அந்த மாதிரியான தவறு செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பர்சன் இருக்கிற கம்யூனிட்டிக்கு இவர் அனுப்புகிறாங்க. அங்கே 3 மாதம் அவங்களுக்கு இவர் கைட் பண்ணணும், கோச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நியமிக்கிறாங்க. அமீர் கானும் வேண்டா வெறுப்பாக அங்கே போய் சேர்றாரு. இவர் அங்கே போய் சேர்ந்த நேரம் இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளுக்கான நேஷ்னல் லெவல் பேஸ்கெட் பால் காம்படிஷனை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இவருக்கு என்ன டாஸ்க்குன்னா, அங்கே இருக்கிற அந்த 10 இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளை ட்ரெயின் பண்ணி அவங்கள அந்த போட்டியில் வின் பண்ண வைக்கணும். அந்த 10 பேரும் பார்த்தீங்கன்னா 10 வகையான ஆட்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். இதை எல்லாத்தையும் இவர் சமாளித்து அவங்கள ஜெயிக்க வைக்கணும். இதுதான் அவருடைய மெயின் டாஸ்க். இது போக கணவன் மனைவியாக இருக்கிற Aamir Khan அண்ட் ஜெனிலியா இவங்க 2 பேர்த்துக்கும் ஒரு பர்சனல் ப்ராப்ளம் என்னன்னா, Aamir Khan அவருக்கு என்ன படுதோ அது மட்டும்தான் செய்வார். அடுத்தவங்களோட இடத்துல இருந்து சிந்திக்க மாட்டார். அதனாலேயே ஜெனிலியாவுக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேருமே கடைசியில் சேர்ந்தாங்களா, அப்புறம் இந்த பேஸ்கெட் பால் மேட்சில் நேஷ்னல் லெவலில் இந்த 10 இன்டெலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளை வின் பண்ண வச்சாரா, இதில் தாங்க மீதி படத்தினுடைய கதை. முதல்ல இந்த மாதிரியான சப்ஜெக்டை இவங்க கையில் எடுத்ததுக்கே மிகப்பெரிய பாராட்டுகள். ரெண்டாவது, இந்த மாதிரியான கதையை தேர்வு செஞ்சு நடித்தா Aamir Khan தான் பாராட்டி ஆகணும். அவர் ஒரு சாதாரண நடிகர் கிடையாதுங்க. இந்திய உச்ச நடிகர்களில் இவரும் ஒருத்தர். இவர் நினைச்சிருந்தா மாஸ் மசாலா படங்களுக்கு பின்னாடி போயிருக்கலாம். இல்லைன்னா எல்லாரும் நடிக்கிறாங்க இல்லையா, ஏதோ ஒரு கேமுக்கு ஒரு கோச்சாக போவாங்க, ஒரு கேப் போட்டு கழுத்தில் விசில மாட்டிக்கிட்டு அப்படியே வெறப்பா நின்றுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ரன்னிங்கில் ஓட விட்டு அந்த மாதிரியான ஒரு கோச்சாக நடிச்சிருக்கலாம். தன்னுடைய மேதாவித்தனத்தெல்லாம் காட்டி நடிச்சிருக்கலாம். ஆனால் இவர் பாருங்க, படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரை கிட்டத்தட்ட முக்காவாசி சீன்ஸு அவருடைய உயரத்தை யாராவது கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவரோட அம்மா கேரக்டர், அவரோட சீனியர் கோச்சு, இன்னும் சொல்ல போனால் அந்த இன்டெலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களாவும் கிண்டல் அடிப்பாங்க. இந்த படத்தில் அவர் ரொம்ப ஸ்டண்ட் பண்ணி மனசை பிழியிற மாதிரி அப்படியே அழுது புரண்டு அந்த மாதிரிலாம் நடிக்கவே இல்லை. ரொம்ப இயல்பாக சின்ன சின்ன புருவ அசைவுகள்லேயே அவர் அதை நமக்கு கடத்திடுறாரு. அதுதான் மிகப்பெரிய பலம் அவருடைய நடிப்பில். இது போக ஒரு 2 சீன் இருக்குங்க, அதே போதும் அவருடைய நடிப்பு எப்பேற்பட்ட நடிப்பு அப்படின்னு ஸ்பாய்லர் இல்லாமல் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு விஷயத்து மேலே பயம், அந்த பயத்தை எப்படியா கடந்து வந்துடுவார், ஜெயிச்சிடுவார். அப்போ ஒரு காட்டுற எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த நடிப்பு இருக்கு இல்லையா, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுவார், அவரோட அம்மாட்ட ஃபோன் பேசுவார். அம்மா, நான் இந்த மாதிரி அந்த பயத்திலிருந்து தப்பிச்சு வந்துட்டேன், 2 முறை நான் தனியாகவே செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது போக அவர் என்ன சொல்லுவார்னா, அம்மா நான் மறுபடியும் அதை செஞ்சு காட்டுறேன், நீ லைவாக வீடியோவில் வா அப்படிம்பார். அப்போ தான் தெரியும் உண்மையிலுமே அந்த 10 பேர் தான் இன்டெலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளா, இல்லை இவர் தான் அந்த இன்டெலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப குழந்தைத்தனமாக மாறிடுவார். அடுத்து ரெண்டாவதாக ஒரு சீன், அவருடைய நடிப்புக்கு முத்தாய்ப்பான சீனை பற்றி சொல்லணும்னா, கிளைமேக்ஸில் இன்னொரு கோச் கிட்ட அந்த 10 பேரை பற்றி சொல்லுவாருங்க. அந்த சீன் பார்க்கணும், வார்த்தைகளே வராது. அந்த நடிப்பு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாத்தையுமே அள வச்சிடுவார். அந்த மாதிரியான ஒரு நடிப்பு. அடுத்து இந்த படத்தில் இயக்குனரை பாராட்டணும். இந்த 10 பேரையும் நடிக்க வைக்கிறது ஒரு சுலபம் கிடையாது. அதை அழகாக ட்ரெயின் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா மேக் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது மிகப்பெரிய பலம்னா திரைக்கதை தான். ஸ்பானிஷ் படத்தினுடைய தழுவலாக இருந்தால் கூட நம்ம இந்திய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அழகாக எழுதியிருக்காங்க நிதி திவி சர்மா.
குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 2 சீனு, இதுவும் நான் ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஹர்கோவிந்த் சிங் அப்படின்னு ஒரு இன்டெலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புள் அந்த பையனோட ஃபேமிலியை மீட் பண்ண போனோம். அப்போ அவங்க அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி தியேட்டரில் அப்படியே சிரிப்பல தான் அந்த சீன் ஒன்று. ஸ்க்ரீன் பிளேக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது அமீர்கானுடைய அம்மா கேரக்டர் தோலி அஹுவாலியா, அவங்களோட கேரக்டரைசேஷன் எழுதின விதம், கடைசியில் அவருக்கு உண்டான சீன் ஒன்று வரும் பாருங்க, அதெல்லாம் பக்காவாக இருக்கும். அப்போது Aamir Khan, அவங்களோட அம்மா, இன்னும் 2-3 கேரக்டர், ஜெனிலியாவோட நடிப்பு, இது எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளேனா என்னங்க, கதைக்கு என்ன தேவையோ அந்த சம்பவங்களை தான் சுவாரஸ்யமாக சேர்க்கணும். இந்த படத்தில் ஹீரோக்கு அந்த மாதிரி எதுவும் தேவை கிடையாது, அதை நேர்மையாக அணுகியிருப்பாங்க. ஆனால் கோலு கான் அப்படின்னு ஒரு கேரக்டருக்கு அதை அழகாக சுவாரஸ்யப்படுத்தியிருப்பாங்க அவரோட இன்ட்ரோடக்ஷன் சீன். அதை படம் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அப்புறம் இந்த படத்தில் நடித்த மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த 10 பேர் அந்த சேலஞ்சிங் பீப்புளாக நடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே டாப் நாட்ச். எங்கேயுமே தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கோங்கிற மாதிரியே இருக்காது. அப்புறம் ஜெனிலியா அவருடைய கேரக்டர் ஆரம்பத்தில் அவங்க சாதாரணமாக தான் இருப்பாங்க, ஒரு நார்மலான ஒரு ஒய்ஃப் அப்படின்னு தான் இருக்கும். போக போக அவரோட கேரக்டர், எழுதின விதம், அவங்களோட நடிப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. அப்புறம் சீனியர் கோச்சாக நடித்தவர் கொஞ்சம் சீன் தான் வருவார். அப்புறம் குருபால் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டியோட பார்த்துக்கிறவராக வருவார். அவரும் இன்சார்ஜ், அவரும் பக்காவாக பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே ரொம்ப பெருசாலாம் எழுதலைங்க, அழகாக சின்னதாக எழுதியிருக்காங்க கேரக்டர், அதெல்லாம் பிரமாதப்படுத்தியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி படம். எங்கேயுமே நீங்கள் ஹிந்தி படம் தமிழில் பார்க்குறீங்கிற ஒரு ஃபீலே வராது. நேரடி தமிழ் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல். அந்த அளவுக்கு டெக்னிக்கலி டப்பிங்கில் நல்லா சவுண்டான படம். இந்த படத்தில் அமீர்கானுடைய வாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமீர்கானே தமிழில் பேசுன மாதிரி இருக்கும். குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா ஷர்மாஜின்னு ஒரு கேரக்டர், அவர் பேசுகிறதே படத்தில் புரியவே புரியாது. அதுக்கு தமிழில் டப் பண்ணணுங்கிறதைங்களேன், அதெல்லாம் மிகப்பெரிய கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த டப்பிங் டீம். அடுத்து ஒரு பலம்னா டைலாக்ஸ் தாங்க. தமிழ் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். யதார்த்தமான டைலாக்ஸ் தான், எங்கேயுமே அந்த ட்ரூ டிரான்ஸ்லேஷன் மாதிரியான ஃபீல் கிடைக்கவே கிடைக்காது. முத்தாய்ப்பு 2 வசனம் சொல்லலாம். ராஜேஷ் மலர்வண்ணன் எழுதியிருக்காரு, நல்ல டைலாக்ஸ். அதில் 2 வசனம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, நான் அவங்களுக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்கல, நான் தான் அவங்க கிட்ட கற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு. இது ஒரு சிம்பிளாக தான் இருக்குது டைலாக்கு, ஆனால் அந்த காட்சியோடு நீங்கள் பார்க்குறப்போ நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது, கிட்டத்தட்ட அது அப்படியே எனக்கு சொல்ல வரல, இந்த மாதிரியான ஒரு டைலாக்ஸ் தான். அவங்க நினச்சது எதுவுமே அவங்களுக்கு நடந்தது கிடையாது, அதனால் அவங்க கஷ்டப்படுறதும் கிடையாது. நாம தான் அவங்கள நினச்சி கஷ்டப்படுறோம், அழுகுறோம். ஆனால் அவங்களுக்கு நடக்கலைங்கிறதுனால அவங்க கஷ்டப்படுறதுல சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைலாக் வர்றப்போ அப்படியே நம்ம மனசையே பாரமாக்கிடும். நான் சொல்கிற மாதிரி எக்ஸாக்டாக வராது, இதுதான் அந்த கண்டென்ட்டு. அந்த டைலாக்ஸ் சொல்கிறப்போ நம்ம மனசை ஏதோ பண்ணிடுங்க உண்மையாலுமே. அந்த மாதிரி வசனங்கள்லாம் நல்ல ஆழமாக எழுதியிருக்காங்க. படத்தோடு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். அடுத்து சினிமாட்டோகிராஃபி, எந்த இடத்துலையுமே நம்ம இந்த 10 இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளோட கஷ்டத்தை காட்டுறோன்னு சொல்லிட்டு இந்த டல் லைட்டிங்கோ கிரே ஷேடோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா விவிடாக கலர்ஃபுல்லாக காட்டியிருக்காங்க. ஃப்ரேமெல்லாம் அப்படி இருக்கும் அந்த காட்சிப்படுத்தின விதம். அப்புறம் இந்த 10 பேரை வச்சு ஸ்டேஜிங் பண்ணுறதுலாம் சாதாரணம் கிடையாதுங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த டீமே ஒர்க் பண்ணியிருக்காங்க, பக்காவாக பண்ணியிருக்காங்க. அடுத்து சாங்ஸை பற்றி சொல்லணும்னா சங்கர் ஹசான் லாய் நல்ல அழகாக இருக்கும். மியூசிக்லாம் பாடல்லாம் கேட்குற மாதிரி இருக்குது, நல்லா ரசிக்கலாம். எடுத்த விதமும் நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ராம் சம்பத் பண்ணியிருக்காங்க. அதுவும் சரி, எங்கேயுமே அந்த காட்சியை மீறி போகாது, உறுத்தாது, இரைச்சல் இருக்காது. அந்த ஃபீல், அந்த காட்சியோடு நம்மளை ஒன்றி உட்கார வச்சிடும். அந்த ஃபீலெல்லாம் பக்காவாக ஏற்படுத்தியிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோரில். ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரைட்டிங்லேயும் சரி டெக்னிக்கலாகவும் சரி நல்ல ஒரு சவுண்டான படம். எந்த இடத்துல உங்களை சிரிக்க வைக்கணுமோ அந்த இடத்துல சிரிக்க வச்சிருவாங்க, எந்த இடத்துல உங்களை அழ வைக்கணுமோ அழ வைப்பாங்க. அழுகை வரலனா கூட உங்கள் மனசை பாரமாக்கி ஒரு சொட்டு தண்ணியாவது கண்ணில் எட்டி பார்க்க வச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தரமான படம். இந்த படம் மூலமாக எனக்கு புரிஞ்சது என்னென்னா, இந்த மாதிரி இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புளை இந்த சமூகம் நாமெல்லாம் எப்படி அவங்கள பார்க்குறோம், அவங்கள நம்ம நார்மலாக தான் பார்க்குறோமா, நார்மலாக தான் அணுகுறோமா, அவங்கள எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக படுது. நாம் எப்படி நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது இந்த படம் சொல்லுது. ரெண்டாவது, இந்த இன்டலெக்சுவலி சேலஞ்சிங் பீப்புள் இருக்காங்க இல்லையா, உண்மையாலுமே இந்த படம் பார்க்குறப்போ அவங்களாம் இன்டலெக்சுவலி மேன்மையான மக்களாக தான் தெரியுறாங்க. நாம தான் சோ கால்டு இன்டலெக்சுவல்னு நினச்சிட்டு சேலஞ்சிங் பீப்புளாக இருக்கோம். அதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த படத்தில் எந்த இடத்துலையும் ஒரு ஆபாச காட்சி, ஆபாச வசனம் இருக்காது. அஃப்கோர்ஸ் ஆரம்பத்தில் ஒரு சீன் ஜெனிலியாவை பற்றி அந்த 10 இன்டலெக்சுவல் பீப்புளும் பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி, அந்த இடத்துல ஆபாசமாக தெரியாதுங்க. உண்மையாலுமே அவங்களோட இன்னசென்ட்டை தான் காட்டும். ஸோ நீங்கள் தைரியமாக குழந்தைகளோட தியேட்டரில் போய் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு தரமான படம் தான் இது. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.